ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்த கலசகஸ்தாய திரிலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி உபயராசி தனுர் ராசி. இந்த ராசியின் நாதன் சூரிய குரு பகவான். அதாவது இந்த குரு பகவான் பிரகஸ்பதியா வந்து முழு ஆட்சி பெறும் முழு சுப யோக ராசி இந்த தனுர் ராசி. இந்த ராசிக்காரர்கள் பெரும்பாலும் தனவந்தர்களாகவும் தனவேந்தர்களாகவும் பெரும் தொழிலதிபர்களாகவும் ஆதிக்கமான ஆதிக்கம் செலுத்தும் மகா தனவந்தராகவும் பெரும்பாலும் இருந்த வண்ணம் இருக்கிறாங்க. இவர்களில் உங்கள் வாழ்க்கையில் இன்று முதல் நடக்கும் சூரிய பெயர்ச்சி மூலம் பூராடம் உத்திராடம் என்று சொல்லக்கூடிய மகா தனவசிய நட்சத்திரங்களை தன்னகத்தை கொண்டவரும் மற்றவருக்கு போ போதிக்கும் ராஜ்ய வலிமை பெற்றவருமாகிய ராஜ்யஸ்தானத்தை பெற்ற இந்த தனுராசி நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் இன்று முதல் வாழ்க்கை மகத்தானதொரு ராஜ வாழ்க்கை அமைய போறீங்க. ஏனெனில் சூரிய பகவான் என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி சூரிய பகவான் மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தை கும்பமணிகள் ராகு பகவான், குரு ராகு பகவான், சனி பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய மகா பணக்கூட்டணி கிரகங்களுடன் அமர்ந்து இவர் உங்கள் வாழ்க்கையில் அசத்தலான முப்பது நாட்களுக்கு முப்பரிமாண ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு இந்த சூரிய பகவானே உங்கள் வாழ்க்கையை பாக்கியாதிபதியாய் இருந்து முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு லாபத்தை அள்ளித்தர அதிகமாகிவிட்டார். மகாலட்சுமி யோகம், அஷ்டலட்சுமி கடாட்சம் கிடைக்க போகிறது. பதினாறு விதமான செல்வ பேருக்கள் கிடைக்க போகுது. சிம்மராசிக்கு எழுதி சிம்மராசிக்கு பாக்யாதி ராசியான இந்த தனுராசிக்கு இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய தனயோகம், பணயோகம், செல்வாக்கு யோகம், மிகுதியான பதவி யோகம், பணக்கார யோகம் கிடைத்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரமும் காலமும் அமையப் போகின்றது. சகோதர சகோதரிகளே, இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு எதிரி என்று சொல்லக்கூடிய எதிரிகளை நீங்கள் சிம்ம சொப்பனமாக பந்தாடக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். ஏனெனில் பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தை பார்ப்பது மகாலட்சுமி யோகமாகும், சர்வ தனவசிய யோகமாகும், மிக பெரும் செல்வாக்கு யோகமாகும். நீங்கள் எந்த இடத்தில் உதவிகளை கேட்டால் உதவிகளும் ஒத்தாசைகளும் உங்களை தேடி வரக்கூடிய நேரமும் நாடி வரக்கூடிய காலமும் இந்த காலகட்டங்களில் அமையப்போகிறது. பல தனுராசி நேயர்கள் முப்பது நாட்கள் விவிஐபி லிஸ்டில் வரப்போறீங்க. தன தனயோகம், பணயோகம், செல்வாக்கு யோகம் பெற்று மிகுதியாய் செல்வாக்கு பெற்றவராய் வளம் வரப்போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த சூரிய பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் அதிபர் சனி பகவான் ஆட்சி பெற்று மூன்றிலிருந்து முயற்சி ஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு பாக்கியத்தை பார்ப்பதால் மண்மனையிலால் வரக்கூடிய ஆதாயமும் ஸ்திர சொத்து யோகமும் ராகு பகவானுடைய வெளிநாட்டு வழி வருமானத்தை பெற்று இந்த தனுராசிக்காரங்க சூரியனின் அனுக்கிரகத்தால் பனியை போல் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நேரமெல்லாம் காலமெல்லாம் இந்த முப்பது நாட்களுக்குள் மாறப்போகின்றது. அதனால் தான் சொல்லுகிறேன், உங்கள் தந்தவெளி ஆதாயங்களும் உங்களுக்கு ஏற்கனவே சொத்தின் மதிப்பும் பல நூறு மடங்காக மாறக்கூடிய நேரமும் வரப்போகின்றது. பிரியமானவர்களே, நீங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது உத்தமத்தை தரும். மேலும் நீங்கள் சிவாலயம் சென்று சிவபெருமானுக்கு நீங்கள் நந்திக்கு பாலாபிஷேகம் செய்வது உத்தமத்தை தரும். முடிந்தால் நீங்கள் கும்பகோணம் சென்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறிலிருந்து ஆறு ஏழு மணிக்குள் சூரிய ஹோரையில் நீங்கள் முடிந்தால் நாற்பத்தி ஆறு தாமரை மலர்களால் வெந்த செந்தாமரை மலர்களால் இந்த சூரிய பகவானை சிவ சூரிய நாராயணை அர்ச்சித்து நீங்கள் நாற்பத்தி ஆறு பேருக்கு கோதுமை அன்னதானம் செய்து பட்டு பட்டாடை உடுத்தி சூரிய பகவானை நேருக்கு நேராக நின்று வணங்கிப்பட்டு சுகத்தை வழங்கும் சூர்யா போற்றி, செல்வம் வழங்கும் செங்கதிர் போற்றி, நலங்களை வழங்கும் ஞாயிறே போற்றி, ஆற்றலை வழங்கும் ஆதவா போற்றி, நவக்கிரகத்தின் நாயகா போற்றி, நாளும் பரபதம் கதிரவா போற்றி போற்றி என்ற சூரிய பகவான் நீங்கள் மனதால் துய்த்து வரும் உங்கள் வாழ்க்கை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வெற்றியின் வேந்தனாக வந்து இந்த முப்பது நாட்களுக்கு இழந்த சொத்து சுகத்தை பெற்று தனுராசி நேயர்கள் மிகப்பெரிய செல்வாக்கு யோகம் பெற்றவளாய் வருவது, எதிரியை கலங்கடித்து ராஜாவாய் மாறுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.